நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு 75 ஆண்டுகளை கடந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒரு மகத்தான விழாவாக பவள விழாவை கொண்டாடுகிற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் சொல்ல போனால், இந்தியாவிலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் ஒரு அளப்பரிய தியாக வாழ்வுக்கு சொந்தமாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம் என்று சொன்னால் அது ஏதோ சம்பிரதாயமாக அல்லது சடங்காக மேடைக்கு வந்துவிட்டோம், எனவே வாழ்த்தித்தானே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தின் பேரிலே நாங்கள் செய்வதாக நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால், 75 ஆண்டுகால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது, எத்தனையோ அடக்குமுறைகள், கொடுமைகளை எல்லாம் சந்தித்த நீண்ட நெடிய வரலாறு கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது எண்ணற்ற அடக்குமுறைகளுக்கு ஆளான அந்த வரலாற்றை எல்லாம் நாம் மறந்துவிட முடியாது. எனவே அப்படிப்பட்ட பல ஆறாவது முறையாக இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிறது. மத்தியிலே பல முறை ஆட்சிக்கு வந்திருக்கிற கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஏறக்குறைய 67 துவங்கி இன்றைக்கு இருக்கிற இந்த 55 ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிற போது எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ மக்கள் பாராட்டுகிற திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. அவைகளையெல்லாம் மணிக்கணக்கிலே நாள் கணக்கிலே பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் இன்னைக்கு பாராட்டுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிற அரசியல் திருப்பு முனைகளில் மூன்று முக்கியமான திருப்பு முனைகளிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆற்றிய அந்த மகத்தான பங்கினை எண்ணித்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் பாராட்ட விரும்புகிறேன். எத்தனையோ வகையிலே பாராட்டலாம் என்பது வேறு விஷயம். ஆனால் மூன்று முக்கியமான அரசியல் திருப்பு முனைகள் என்பது இந்தியாவுடைய அரசியலையே திருப்பி வைத்திருக்கிற அப்படிப்பட்ட அந்த முனைகளில் திராவிட முன்னேற்ற கழக மகத்தான பங்கு வைத்ததை இந்திய வரலாற்றை எழுதுகிற யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. 1967ஆம் ஆண்டுக்கு முன்னால் மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி தான் கோலோச்சி கொண்டிருந்த அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது. அநேகமாக காஷ்மீரிலே இருந்து கன்னியாகுமரி வரையிலே ஆட்சி அவர்கள் கையிலே இருக்கிற அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தனையோ மாநிலங்களிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று போராடி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 67 ஒரு மகத்தான கூட்டணி உருவாக்கப்பட்டு அந்த மகத்தான கூட்டணியின் சார்பிலே தேர்தல் நடைபெற்று இந்திய வரலாற்றிலே முதன்முறையாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதனுடைய கூட்டணியாக இருக்கிற கட்சிகளுக்கும் உண்டு. அதே நேரத்திலே இந்தியாவிலே 8 மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்தது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று திருப்பு முனையிலே மிக முக்கியமான பங்கு வகித்தது கூட்டணிகளை ஒருங்கிணைத்தது. ராஜாஜியையும் கம்யூனிஸ்டுகள் என்று எதிரும் புதிருமாக இருக்கிற ராஜாஜியையும் மார்க்சிஸ்டுகளையும் ஒரே மேடையிலே ஒரே அணியிலே சந்திக்க வைத்த பெருமை மகத்தான தலைவராக இருக்கிற பேரறிஞர் அண்ணா அவர்களை சாரும். எனவே 67 தேர்தலிலே ஏற்பட்ட திருப்புமுனை இந்திய அரசியலில் வரலாற்றிலே ஏற்பட்ட முக்கியமான திருப்புமுனை என்பதை மனதிலே வைத்துதான் அந்த வரலாற்று திருப்புமுனைக்கு காரணமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நேரத்திலே பாராட்டுவது எங்களுடைய கடமை என்கிற அடிப்படையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக 1975ஆம் ஆண்டு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்தியாவிலே இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. மிசா ராஜ்யம் நடத்தப்பட்டது. அந்த நேரத்திலே தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பிலே இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பிலே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த ஆட்சியை இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் நினைத்திருந்தால் டாக்டர் ஆட்சியை இழந்தது இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது மட்டுமல்ல, பல நூற்றுக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சிறை கொட்டடியிலே அப்படிப்பட்ட கொடுமையை அனுபவித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு இருந்த பிரச்சனை இந்த நாட்டிலே ஜனநாயகம் வேண்டுமா வேண்டாமா என்கிற அப்படிப்பட்ட கேள்வி வருகிற போது டாக்டர் கலைஞர் எண்ணி பார்த்தார், நம்முடைய ஆட்சியை விட இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் தான் முக்கியம் என்று சொல்லி அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டு அதனாலே தன்னுடைய ஆட்சியை இழந்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களை சாரும். அப்படி ஆட்சியை இழந்தது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். மேடையிலே அமர்ந்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கைது செய்து கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்.
அண்ணன் வைகோ அவர்கள் ஓராண்டு காலம் சிறையிலே சித்திரவதை அனுபவித்தார்கள். ஆசிரியர் வீரமணி அவர்கள் சிறையிலே அனுபவித்தார்கள். நாங்களெல்லாம் கூட தலைமறைவாக இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்பட்டது. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை கோலோச்சுகிற அந்த நிலைமை வருகிற போது இந்தியாவிலே எதிர்க்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் சிதறி கிடந்த அப்படிப்பட்ட நேரத்தில், யாருக்கும் உறவில்லாத அந்த நேரத்தில், முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறையிலே இருக்கிற அப்படிப்பட்ட நேரத்தில், ஜனநாயகத்தை விரும்புகிற தலைவர்கள் எல்லாம் ஒரு அணியிலே தேர வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட முயற்சி எடுக்கிற போது அந்த முயற்சிக்கு முதல் நிலை பாத்திரமாக திகழ்ந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு ஏற்பட்ட ஜனநாயக ஒற்றுமையின் விளைவாகத்தான் 77 நடந்த தேர்தலிலே அவசர நிலை தூக்கி எறியப்பட்டு மீண்டும் இந்த நாட்டிலே ஜனநாயகம் அரங்கேற்றப்பட்டது என்கிற அந்த மகத்தான திருப்புமுனை ஏற்படுத்திய பெருமை நாடு முழுவதும் இருக்கிற மத ஜனநாயகத்தை விரும்புகிற கட்சிகளுக்கு இருந்தாலும் டாக்டர் கலைஞருக்கு முக்கியமான உண்டு. 67 அந்த மகத்தான திருப்புமுனை எடுத்து ஏற்படுத்தியது அண்ணா என்று சொன்னால், 77 இந்த மகத்தான திருப்புமுனை ஏற்படுத்திய பெருமை இந்தியாவிற்கே ஜனநாயகம் வேண்டும் என்கிற ஒரு மாநிலத்துக்கு அல்ல, ஒரு கட்சிக்கு அல்ல, இந்தியாவுக்கே ஜனநாயகம் வேண்டும் என்கிற அந்த முயற்சி, அந்த மாற்றத்தை உருவாக்கிய பெருமையை செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைந்து. அதே போல 2014 பிஜேபி ஆட்சிக்கு வந்து விட்டது. ஒரு RS பாசிச தலைமை தாங்கக்கூடிய பிஜேபி ஆட்சி, ஒரு மதவெறியை கிளப்புகிற ஆட்சி, ஒற்றை கலாச்சாரத்தை இந்தியாவிலே திணித்து பன்முகத்தன்மையை சீரழிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆட்சி, இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நான் திணிப்பேன் என்று வைராக்கியமாக செல்லுகிற அப்படிப்பட்ட ஆட்சி 2014 ஏற்பட்டு விட்டது. அன்றைக்கும் எதிர்கட்சிகள் ஒன்றாக இல்லை, மதசார்பற்ற கட்சிகள் எல்லாம் சிதறி கிடந்தது. 2019 தேர்தலையும் அவர்கள் வெற்றி பெறுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது. அருமை நண்பர்களே, 2019 அப்படிப்பட்ட நிலையை உணர்ந்து தமிழ்நாட்டிலே பாஜக என்கிற அந்த கூட்டணியை முறியடிப்பதற்கு ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை தமிழகத்திலே உருவாக்கி 40 இடங்களிலேயும் 39 இடங்களை வெற்றி பெறுகிற அந்த மகத்தான சாதனையை உருவாக்கியதிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியமான பங்குண்டு. அதனுடைய தலைவராக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியமான பங்குண்டு என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த அடிப்படையிலே தான் இந்தியாவிலே இருக்கிற எல்லா மதசார்பற்ற கட்சிகளும் சேர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அறைகூவலுக்கு ஏற்ப, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அறைகூவலுக்கு ஏற்ப இந்தியா முழுவதும் இருக்கிற மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் சேர்ந்து 2024 ஒரு இந்தியா கூட்டணி என்பதை உருவாக்கினோம் என்று சொன்னால் அதற்கு முதலிலே விதை போட்டது தமிழ்நாடு, முதலிலே விதை போட்டது தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதுக்கு தலைமை தாங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி உருவான 2024 ஏற்பட்ட அந்த திருப்புமுனை தமிழ்நாட்டிலே 40க்கு 40 நாம் வெற்றி பெறுகிற அப்படிப்பட்ட நிலைமை உருவானது. நாடாளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மை பெறுகிற வாய்ப்பை பாஜக இழந்தது. கூட்டணி ஆட்சிதான் நடக்க வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு அவர்களை தள்ளியது. தாங்கள் விரும்புகிற எதையுமே தானடித்த மூப்பாக செய்கிற அப்படிப்பட்ட பாஜக என்கிற அந்த வெறிகுண்ட மிருகத்துக்கு ஒரு விலங்கு போடுகிற அப்படிப்பட்ட தேர்தலாக அமைந்த தேர்தல் தான் 2024 நடைபெற்ற அந்த தேர்தல். அந்த தேர்தலிலே பாஜகவுக்கு இந்த தோல்வியை ஏற்படுத்திய அந்த திருப்புமுனை இந்தியா கூட்டணி, அந்த இந்தியா கூட்டணியிலே இணைந்திருக்கிற கட்சிகள், அந்த கூட்டணிக்கு நடுநாயகமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய மாண்புமிகு தலைவர் முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இப்படி எத்தனையோ விஷயங்களிலே பாராட்டினாலும் இந்திய அரசியல் திசை வழியை தீர்மானிக்கிற, இந்தியாவுடைய இலக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இப்படி மூன்று முக்கியமான சந்தர்ப்பங்களிலே மிக முக்கியமான பங்கினை வகித்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அடிப்படையிலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பணி முடிந்து விடவில்லை. என்னதான் தோல்வி, என்னதான் மெஜாரிட்டி இல்லாவிட்டாலும் பாஜக ஆட்சிதான் இன்றைக்கு இருக்கிறது. இப்போதுதான் அவர் சிறையிலே இருந்து உச்சநீதிமன்ற தலையீட்டினாலே விடுதலை பெற்றிருக்கிறார், ஜாமீனிலே வந்திருக்கிறார் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். கேஜ்ரிவால் இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறார், ஹேமந்த சோரன் இப்போதுதான் வெளியே வந்திருக்கிறார். இன்றைக்கு போகிற போக்கை பார்த்தால் இந்தியாவையே ஒரு சிறை கூடமாக மாற்றுகிற அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி இந்தியாவிலே வந்துவிடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள், மாநிலங்களே இருக்கக்கூடாது என்கிறார்கள், உள்ளாட்சி அமைப்புகளை போல மாநிலங்களை மாற்றுகிற அப்படிப்பட்ட நிலை என்கிறார்கள், இந்தி மொழி சமஸ்கிருதத்தை திணித்தே தீர்வோம் என்கிறார்கள், புதிய கல்விக் கொள்கை என்கிற அடிப்படையிலே மாநிலத்தினுடைய கல்வி உரிமையை தட்டி பறிக்கிறார்கள். நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி கொடுக்க முடியும் என்று கூட்டாட்சி தத்துவத்தையே குழி தோண்டி புதைக்கிறார்கள். சமூக நீதியை இன்றைக்கு சவக்குழிக்கு அனுப்ப வேண்டும் என்கிற முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பேராபத்து நிறைந்திருக்கிற நிலையில் இந்தியாவிலே இணைந்திருக்கிற நாம் மேலும் இணைந்து இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற வரையிலே நாம் ஒரே குரலிலே செயல்பட வேண்டிய அப்படிப்பட்ட மகத்தான கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. அந்த கடமையை ஆற்றுகிற வகையில், அந்த கடமையை இந்தியாவிலே நிறைவேற்றுகிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் உரிய முன்னெடுப்புகளை மேற்கொள்ளவும், அதனுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்கு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மேலும் இந்த முன்னெடுப்பை வலுப்பெறுவதற்கு, வலுப்பெற்று வெற்றி பெறுகிற வரை, நம்முடைய வெற்றி விழா சூடுகிற வரை நம்முடைய போராட்டத்தை தொடருவதற்காக அவர் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, அப்படிப்பட்ட பணிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்கும் இந்தியாவிலே இருக்கிற இடதுசாரிகள், இந்தியாவிலே இருக்கிற மதசார்பு சக்திகள் எல்லாம் இணைந்து நாம் பயணிக்கிற அப்படிப்பட்ட பயணத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இப்படிப்பட்ட அந்த முன்னெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டிய அந்த பணியாற்றுவதற்கு பணியாற்ற வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு, அந்த பணியிலே வெற்றி பெறுகிற அந்த பணியை நிறைவேற்றுகிற வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் அதனுடைய லட்சக்கணக்கான அவருடைய தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்கள் உரையாற்றுவார்.